வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். நேற்றைய தினத்திலே சங்கீதம் 37:25 வசனத்தில் கடவுள் நம்மை எந்த நிலையிலும் கைவிடாதவர், நாம் பாவம் செய்தாலும் கூட நம்மை மறவாமல் நாம் திருந்துவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கிறார், திருத்துகிறார் என தியானித்தோம். இந்த வசனத்திலே இன்னொரு சத்தியத்தையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்திற்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அதாவது நாம் எப்போதும் பிச்சைக்காரர்கள் ஆவதில்லை. கடவுள் நம் தேவைகளை சந்திப்பார், சந்தித்து கொண்டே இருப்பார். கடவுளை தவிர வேறு யாரிடமும் நாம் நம்முடைய தேவைகளுக்காக கையேந்த வேண்டிய அவசியமில்லை. நம் அனுதின தேவைகளை குறித்து கடவுள் கவலை கொள்கிறாரா? ஆம், நிச்சயமாக. அடைக்கலான் குருவிகள் கீழே விழும்போது கடவுள் கவனித்து கொண்டிருக்கிறார் என இயேசு கூறினார் அல்லவா? ஆகவே நிச்சயமாக கடவுள் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், நம் விண்ணப்பங்களை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். மத்தேயு 6:33 வசனத்தில், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவரது நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் நம் அன்றாட அடிப்படை தேவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நம் விசுவாச வாழ்வில் நம் ஆவிக்குரிய காரியங்களுக்கு நம் கவனத்தை அதிகமாக திருப்ப வேண்டும். அவரோடு தொடர்புள்ள காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என இந்த வசனம் உணர்த்துகிறது. அப்படி நாம் ஆண்டவரோடு நல்ல உறவில் இருக்கும்போது நாளைய தினத்திற்காக, அதாவது எதிர்கால தேவைகளுக்காக நாம் கவலைப்படவே மாட்டோம். அன்பானவர்களே, நம் கடவுள் வார்த்தை மாறாதவர். தாவீதை கடைசி வரை வழிநடத்தின கடவுள் நம்மையும் கடைசி வரை நடத்துவார். ஒரு நாளில் தாவீது கூறியது போல, நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்திற்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என நீங்களும் கூற முடியும். ஒருவர் எழுதிய எளிய கவிதையை கூறுகிறேன். நேற்று தேவன் உதவினார், இன்று உதவுகிறார், இதுவரைக்கும் என்றென்றுமாய் நன்றி கடவுளே. ஆம் அன்பானவர்களே, நம் ஆண்டவர் நம்மை என்றும் கைவிடாதவர். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தரின் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.